மேம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக நிறைய வால் ஹேங்கிங் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட unboxing தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் நமக்கு நியூ அரைவல்ஸ் நமக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு இப்போ ராகவேந்திரர் வந்திருக்காரு. ராகவேந்திரர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ரொம்ப எதிர்பார்த்த கற்பூர விளக்கு. இந்த கற்பூர விளக்கு பாருங்க ரொம்ப அழகா வந்திருக்கு. இதுல வந்து கிட்டத்தட்ட 2 சைஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கீழே தீபம் பருத்தி மேல வந்து தண்ணி ஊத்தி கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் போட்டீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லா இருக்கும். நல்ல குழியாவே இருக்கு. அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் நின்று எரியிற மாதிரி விளக்கு வந்திருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்து என்ன இருக்குங்கிறத இப்ப பார்க்கலாம். விநாயகர் ரொம்ப அழகா வந்திருக்காரு. நல்ல வெயிட்டாவே இருக்கு. ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. அதோட ஃபேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ கியூட்டா இருக்கு. நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த அன்னபட்சி பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல வந்து நீங்க எண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கு ஏத்தும் போது வாஷ் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். பிளெயினா இருக்கிறனால. பெல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நமக்கு ரொம்பவே பிடிச்சமான இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி எங்கிட்ட இருந்தது. நிறைய பீஸ் நாங்க டெலிவரி கொடுத்தோம். ஸோ இப்போ வந்து நியூ அரைவலா வந்திருக்கு. ரொம்பவே அழகா இருக்காரு. கணேசர் வந்து உட்காந்துட்டு படிக்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம ரொம்ப அழகா கால் மேல கால் போட்டு ஒரு சிட்டிங் கணேஷா அவ்வளோ அழகா இருக்காரு. அடுத்து 5 முகம் வச்சது. உங்களோட பூஜா அறையில இது வைக்கும்போது அவ்வளோ அழகா இருக்கும். சவுண்ட் பாருங்க. ஒரு விளக்கு வச்சு சைட்ல பேக் சைட்ல ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேங் பண்றது ரொம்ப ஈஸி. இங்க பாருங்க. அடுத்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்வஸ்திக்ல கணேஷ். இந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம கணேஷும் இருக்கும்போது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஸ்வஸ்திக் சிம்பிளோட இருக்கு. மேல வந்து நீங்க வால் ஹேங்கிங் போடுற மாதிரி இருக்கு. லக்ஷ்மி, கணேஷ், சரஸ்வதி இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஒர்க் பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம் அந்த குபேர பானைக்கு நிறைய வாண்டட் இருந்தது. இது அடுத்த சைஸ், அதாவது அதை விட பெரிய சைஸ். ரொம்பவே அழகா இருக்கு. நான் ஒண்ணு ஓபன் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா டிசைனும் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தது பிளைன் பார்த்தோம். இங்க பாருங்க, இருக்கிறதுலே பெரிய சைஸ் இது. அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ். ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க இந்த குபேர பானை. இதுல வந்து எப்படி நம்ம செல்வம் செழிக்குதோ அதே மாதிரி நம்ம லைஃப்லயும் செல்வம் கண்டிப்பா செழிக்கும். ஸோ இது மாதிரி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. டேரக்டாவும் விசிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன்ல உங்களுக்கு ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா மேல தெரியுற ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. எங்கள் சேவை உங்கள் சேமிப்பு.
Sulur Dhurubhaa electronics furnitures மற்றும் பாத்திரங்கள், சூலூர் KMCH மிக அருகில், சூலூர், கோவை.